நமது ஆண்டவராகிய Jesus Christ எப்படிப்பட்ட தேவன் என்பதனை நான் உங்களோடு பேசப் போகிறேன். நமது ஆண்டவராகிய Jesus Christ எப்படிப்பட்ட தேவன்? இப்போ தேவன் மனிதனாக பிறந்து வந்து மனிதனாக வாழ்ந்து வந்து நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்து நமக்கு இரட்சிப்பை கொடுத்து விட்டு போய்விட்டார். ஆனால் இன்றைக்கு சில கள்ள உபதேசங்கள் இருக்கின்றன. அந்த கள்ள உபதேசங்கள் Jesus வை தேவன் இல்லை என்று சொல்ல முயல்கின்றன. அதை நம்பி அநேகர் ஏமாந்தும் போகின்றதை காணுகிறோம். அப்போ இன்றைக்கு நமது ஆண்டவராகிய Jesus வெறும் கர்த்தர் மாத்திரமல்ல, அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் மனிதனாய் வந்திருக்கலாம். 33.5 வருடங்கள் இந்த உலகத்தில் அவர் மனிதனாய் வாழ்ந்திருக்கலாம். அதற்கு பிறகு அவர் உயிரோடு எழுந்து அவர் போனார். ஆனால் அவர் தேவன். அவர் தேவன் என்பதனை நாம் மறுக்கக்கூடாது, மறுக்க இயலாது. ஆனால் அவருடைய தேவத்துவம் எப்படிப்பட்டது என்பதில் ஒரு சிறு பகுதியை உங்களுக்கு நான் இன்றைக்கு காண்பிக்கப் போகிறேன். அவர் எப்படிப்பட்ட தேவன் என்று. தேவன் என்று சொல்லும் பொழுது அவர் சர்வ வல்லவர், சர்வ வியாபகர், சர்வ ஞானி, மாறாதவர், பெரியவர், அப்படியெல்லாம் அவர் தேவன். ஆகவே Jesus வின் தேவத்துவத்தை பற்றி முழுக்க நான் ஒரு செய்தியை கொடுக்க இங்கு வரவில்லை. அது இறையியல். இறையியலிலே கிறிஸ்துவியல், கிறிஸ்டாலஜி என்று சொல்லுவார்கள். நான் அதை பற்றி பேச வரவில்லை. ஆனால் நான் ஒரு வேத புத்தகத்தில் இருந்து, வேத புத்தகத்தில் இருக்கின்ற ஒரு புத்தகத்தில் இருந்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு காண்பிக்கப் போகின்றேன் Jesus வின் தேவத்துவம் சம்பந்தமாக. யோவான் சுவிசேஷத்திலே Jesus செய்த வெறும் 7 அற்புதங்கள் தான் எழுதப்பட்டிருக்கின்றன. அவர் எத்தனையோ ஆயிரம் செய்திருக்க ஏன் வெறும் 7 அற்புதங்கள்? அதற்கு ஒரு காரணம் 7 என்ற அந்த இலக்கம். 7 என்பது பரிபூரணத்தை குறிக்கும், 7 என்பது தேவத்துவத்தை குறிக்கும். ஆகவே 7 அற்புதங்களை எழுதினதன் மூலம் கூட Jesus தேவன் என்பதனை யோவான் மூலம் பரிசுத்த ஆவியானவர் காட்டுகிறார். ஆனால் அந்த 7 அற்புதங்களையும் மேலோட்டமாய் பார்த்தால், மேலோட்டமாகவே பார்த்தால் அந்த 7 அற்புதங்களிலே இருந்து Jesus வினுடைய தேவத்துவம் திட்ட தெளிவாக தெரிகின்றன. ஆகவே இன்றைக்கு நான் அதை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன் அன்பானவர்களே. அந்த 7 அற்புதங்களில் 5 அற்புதங்கள் மத்தேயு, மாற்கு, லூக்காவிலே எழுதப்படவே இல்லை. அவ்வளவு விசேஷமாக ஆவியானவர் இந்த முக்கியமான 7 அற்புதங்களை தெரிவு செய்து Jesus எதற்கெல்லாம் தேவன் என்று காண்பிக்கிறார். இன்றைய செய்தியிலே நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், இந்த யோவான் சுவிசேஷத்திலே சொல்லப்படும் இந்த 7 அற்புதங்கள் மூலமாக Jesus வின் தேவத்துவத்தின் 7 தன்மைகளை பார்க்க போகிறோம்.
அந்த 7 அற்புதங்கள் மூலமாக, அந்த 7 அற்புதங்களுக்கு உள்ளே போய் அந்த அற்புதங்களிலிருந்து நான் பிரசங்கம் செய்ய போவதில்லை. அது வேறு, அப்படி பிரசங்கம் செய்யலாம். ஆனால் வெளியே இருந்து அந்த அற்புதத்தை பார்க்க போகிறோம். பார்த்து அதிலே இருந்து Jesus வின் தேவத்துவத்தின் தன்மை ஒன்று என்ன, இப்படி 7 தன்மைகளை பார்க்க போகிறோம். அதற்கு பிறகு பார்ப்போம் Jesus எல்லாராலும் வணங்கப்படக்கூடிய அளவுக்கு தேவத்துவம் கொண்டவரா, எல்லாரும் அவரை அணுகி அவரிடத்திலே ஜெபிப்பதற்கோ அல்லது நம்மை புரிந்து கொள்ள எதிர்பார்ப்பதற்கோ அவர் போதிய அளவு தேவத்துவம் கொண்ட தெய்வமா என்று இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஆயத்தமா? சரி, 7 அற்புதங்கள். அதிலே Jesus இந்த யோவான் சுவிசேஷத்தின் இன்னொரு அழகு என்ன தெரியுமா? Jesus செய்த முதலாவது அற்புதமும் சொல்லப்பட்டிருக்கிறது, Jesus செய்த கடைசி அற்புதமும் சொல்லப்பட்டிருக்கிறது. Jesus செய்த கடைசி அற்புதம் அது Jesus சிலுவையில் மரித்து உயிர்த்ததுக்கெல்லாம் பிறகு செய்தது. அதையும் சேர்த்தால் யோவான் புத்தகத்தில் 8 அற்புதங்கள் உண்டு. நான் 7 என்று சொன்னது Jesus சிலுவைக்கு போவதற்கு முன்பதாய் செய்த அற்புதங்கள். Jesus மரித்து உயிர்த்து எழுந்ததற்கு பிறகு ஒரே ஒரு அற்புதத்தை செய்தார். அந்த அற்புதமும் யோவான் சுவிசேஷத்திலே 21ஆம் அதிகாரத்தில் உள்ளது. அது இன்றைய பிரசங்கத்துக்கு சம்பந்தமுடைய ஒரு அற்புதம் அல்ல. ஆகவே அதை விட்டு விட்டு தான் மற்ற 7 அற்புதங்களை பார்க்க போகிறோம். ஆனால் இந்த யோவான் சுவிசேஷத்தின் அழகு என்னவென்றால், Jesus செய்த முதலாவது அற்புதத்தையும் எழுதி இது அவர் செய்த முதலாவது அற்புதம் என்று சொல்லி இருக்கிறது. அதற்கு பிறகு யோவான் 21ஆம் அதிகாரத்தில் Jesus செய்த கடைசி அற்புதமும் இருக்கிறது. சரி, இப்போ அந்த கடைசி அற்புதத்தை விட்டுவிட்டு மற்ற 7ஐயும் நாம் பார்க்க போகிறோம். முதலாவது வாசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் அதிகாரத்தையும் வசனங்களையும் சொல்லுவேன். ஏன் வாசிக்க தேவையில்லை என்றால் அந்த அற்புதங்களை நான் பிரசங்கிக்கவில்லை. ஒருவேளை அந்த அற்புதங்களை பிரசங்கித்து அதற்குள்ளே இருந்து உங்களுக்கு செய்தி கொடுப்பதாக இருந்தால்தான் அதையெல்லாம் வாசிக்க வேண்டும். ஆனால் உங்களுக்கு வசனங்களை சொல்லுகிறேன், நீங்கள் பிற்பாடு நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். யோவான் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரை இருக்கிறது ஒரு அற்புதம். இந்த அற்புதம் என்னவென்றால், Jesus ஒரு கல்யாண வீட்டுக்கு அழைக்கப்படுகின்றார். அங்கு அவர் போயிருக்கும் பொழுது அங்கு திராட்சரசம் குறைவுபடுகிறது. உடனே திராட்சரசம் கொண்டு வரும்படி அவருக்கு அவருடைய தாய் சொல்லுகிறார். அப்போ இயேசுவானவர் என்ன சொல்லுகிறார்? அங்கு 6 கற்சாடிகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. 6 கற்சாடிகள். அந்த கற்சாடிகள் திருமண வீட்டுக்கு வருகிறவர்கள் தங்கள் கைகளையும் கால்களையும் அலம்பிவிட்டு உள்ளே போவதற்காக வைக்கப்படுகின்ற கற்சாடிகள்.
பெரிய பாரிய கச்சாடி, இஸ்ரவேலுக்கு போனவர்களுக்கு தெரியும். அந்த ஒரு கச்சாடி இன்னும் வைத்திருக்கிறார்கள். அது எவ்வளவு பெரிய ஒரு கச்சாடி அந்த கண்ணாடிக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது என்று. பெரிய ஒரு கச்சாடி. அப்படி 6. Jesus வேலைக்காரர்களுக்கு சொல்லுகிறார், இந்த 6 கச்சாடிகளையும் தண்ணீரால் நிரப்புங்கள் என்று. பொதுவாக அந்த கச்சாடிகளில் தண்ணீர் தான் நிரப்புவார்கள். ஆகவே வேலைக்காரர்கள் ஒன்றும் ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டார்கள், ஏன் தண்ணீர் நிரப்ப சொல்றார்? தேவையில்லை, தண்ணீர் தான் நிரப்புவார்கள். நிரப்பினார்கள். அடுத்து Jesus சொல்லுகிறார், இதை பந்தி விசாரிப்புக்காரனுக்கு கொடுங்கள். அந்த கல்யாணத்திலே சாப்பாடு எல்லாவற்றுக்கும் பொறுப்பாக இருப்பாரே பந்தி விசாரிப்புக்காரர், அவருக்கு கொடுங்கள் என்று சொல்லிவிட்டார். அவருக்கு கொடுத்த பிறகு பார்த்தால் அந்த தண்ணீர் சும்மா திராட்சரசமாக அல்ல, உயர்தர திராட்சரசமாக மாறியிருந்தது. இந்த காலத்திலே திருமணம் செய்த பிறகுதான் விருந்துபசாரம், அப்படித்தானே? திருமணமும் அதற்கு பின் விருந்துபசாரமும் நடைபெறும், ரிசப்ஷன். யூதர்களுடைய கலாச்சாரத்தில் அப்படி அல்ல. திருமணம் நடப்பதற்கு 7 நாட்களுக்கு முதலே விருந்து உபசாரம் தொடங்கிவிடும். அதிலும் முதலாம், இரண்டாம், மூன்றாம் நாட்களிலே மிக மிக முக்கியமான முக்கியஸ்தவர்கள் தான் அழைக்கப்படுவார்கள். பெரிய பெரிய பிரமுகர்கள், பெரிய பெரிய முக்கியமானவர்கள், இவர்கள் தான் முதல் 2-3 நாட்களில் அழைக்கப்படுவார்கள். அப்போ அப்படி அவர்கள் வரும் பொழுது அவர்களுக்கு கொடுப்பதற்கு நல்ல உயர்தர திராட்சரசம் வைத்திருப்பார்கள். அப்புறம் அந்த 4ஆம், 5ஆம், 6ஆம் நாட்களிலே யார் என்றால் அந்த ஒவ்வொரு நாளும் வந்து கிடையாய் கிடப்பார்களே சில பேர். இந்த விருந்துக்கு வந்தா விருந்தும் மருந்தும் 3 நாள், இவன் 3 நாளையும் மீறி வந்து உட்கார்ந்து தின்னுக்கிட்டே இருப்பானே. அப்படிப்பட்டவர்களுக்காக சாதாரண திராட்சரசம் லோக்கல் வைத்திருப்பார்கள். இப்போ இது கிட்டத்தட்ட 5ஆம் அல்லது 6ஆம் நாளிலே இந்த சம்பவம் நடக்கிறது. திராட்சரசம் குறைந்து விட்டது. ஆனால் Jesus எந்த திராட்சரசத்தை உண்டாக்கி கொடுக்கிறாராம்? அந்த முதல் நாட்களிலே கொடுப்பார்களே உயர் ரக திராட்சரசம், அந்த உயர் ரக திராட்சரசத்தை Jesus வானவர் உண்டாக்கி கொடுத்திருக்கிறார். அப்போ பந்தி விசாரிப்புக்காரன் இதை பார்த்தவுடன் அவன் குழம்பி விட்டான். அவன் போய் மணமகனிடத்தில் கேட்கிறான், யோ, முதல் நாட்களில் ஆரம்பத்தில் கொடுக்கின்ற நல்லதைத்தான் முதலில் கொடுப்பான், அப்புறம் தான் சரியில்லாததை வைத்திருப்பான். நீர் என்னவென்றால் எங்கேயோ பதுக்கி வைத்திருந்திருக்கிறீர் இந்த நல்ல திராட்சரசத்தை இப்பொழுது வெளியே எடுக்கிறீரே என்று இவன் போய் கேட்கின்ற அளவுக்கு Jesus மிகவும் உயர்தர திராட்சரசத்தை அங்கே அவர் கொடுத்திருக்கிறார். இப்போ அற்புதம் என்னவென்றால் தண்ணீரை திராட்சரசமாக, அதுவும் உயர்தர திராட்சரசமாக மாற்றினது.
இதில் என்ன தேவத்துவம் இருக்கிறது என்று கேட்கிறீர்களா? இருக்கிறது. நமது ஆண்டவராகிய Jesus என்ன செய்தார் என்றால், நிறம் இல்லாத, விலை இல்லாத, மனம் இல்லாத, சுவை இல்லாத ஒரு பதார்த்தத்தை சிவப்பு நிறமுள்ள, நல்ல சுவையுள்ள, நல்ல கமகமவென்று மனமுள்ள, மிகவும் பெருமதியான திராட்சை ரசமாக மாற்றிவிட்டார். புரிகிறதா? அதுதான் அற்புதம். அதாவது நமது தேவனுடைய Jesus வினுடைய தேவத்துவத்தில் அவர் தரத்தின் தேவன் என்பதனை காட்டுவதற்காகத்தான் இந்த அற்புதம். God of quality, God of quality. நமது ஆண்டவர் தரத்தின் தேவன். நமது ஆண்டவர் எல்லாவற்றையும் தரமாய்த்தான் செய்வார். அவர் செய்த முதல் அற்புதமே என்னவாம்? ஒரு தரமே இல்லாத ஒரு பொருளை, ஒரு பதார்த்தத்தை அதிக உயர் தரமுள்ள ஒரு பதார்த்தமாக மாற்றியது. இதுதான் அவர் செய்த முதலாவது அற்புதம். தரத்தின் தேவன் நமது ஆண்டவராகிய Jesus அவரே மிகவும் தரத்தில் உயர்ந்த தேவன். அவரை பற்றின கதைகளிலே பாருங்கள், தரக்குறைவான கதை ஏதாவது இருக்கிறதா? நமது ஆண்டவருடைய கதை, அவர் 33 வருஷம் இந்த உலகத்திலே மனிதனாக வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த பொழுது அவருடைய வாழ்க்கை தரம் மிகவும் தூய்மையாக இருந்தது. அவர்கள் யாரும் விரலை நீட்டி காட்ட முடியாத அளவு அவர் பவித்திரமாய் வாழ்ந்தவர். அவர் தரமுள்ளவர். அவர் செய்யும் காரியங்களிலும் தரம் இருக்கிறது. ஆகவே முதலாவது அவர் செய்கின்ற அற்புதம், அவர் செய்ய விரும்பும், இன்றும் அவர் செய்ய விரும்பும் அற்புதம் என்னவென்றால், தரமில்லாத பதார்த்தத்தை தரமுள்ள, விலை அதிகமான, பெருமதியுள்ள பதார்த்தமாய் மாற்றுவது. பாருங்கள், நான் சொன்ன அந்த 4 காரியங்களும், தண்ணீர், தண்ணீருக்கு நிறம் இல்லை, தண்ணீருக்கு நிறம் இல்லை, தண்ணீருக்கு மனம் இல்லை, தண்ணீருக்கு விலையும் இல்லை. இப்போ போத்தல்களை போட்டு விற்கிறார்கள், அது அவர்களுடைய மனிதனுடைய கொழுப்பு. இலவசமாய் மழை பெய்கிறது, இலவசமாய் தான் கர்த்தர் தண்ணீரை கொடுக்கிறார். இலவசமாய் கொடுத்த தண்ணீரை எடுத்து போட்டிலே அடைத்து அவன் விற்கிறதற்கு ஆண்டவர் என்ன செய்வார்? விலை இல்லை. அப்போ பாருங்கள், தண்ணீருக்கு விலை இல்லை, நிறம் இல்லை, மனம் இல்லை, அடுத்தது அதற்கு ஒரு சுவை இல்லை. தண்ணீர் சுவை இல்லை. ஒன்றும் சுவை இல்லாத ஏதாவது சாப்பிட்டா என்ன தண்ணி மாதிரி இருக்கு அப்படித்தானே சொல்லுவோம். தண்ணீருக்கு சுவை இல்லை. ஆனால் திராட்சரசம் நல்ல சிவப்பு நிறமாக இருக்கும். அதை முகர்ந்து பார்த்தால் நல்ல ஒரு திராட்சை மனம் அதில் இருக்கிறது. விலை அதிகமானது அது. நிறம் இருக்கிறது, விலை இருக்கிறது, மனம் இருக்கிறது, நல்ல சுவை இருக்கிறது. பாருங்கள், இந்த 4 காரியங்களிலும் Jesus வானவர் ஒரு தரம் இல்லாத பதார்த்தத்தை தரமுள்ள பதார்த்தமாக மாற்றி தனது முதலாவது அற்புதத்தை செய்தார். நம்முடைய வாழ்க்கைகளும் அப்படித்தான்.
நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். என்னுடைய வாழ்க்கையை பார்த்தால் அப்படித்தான். என்னுடைய வாழ்க்கையை பார்த்தால் இன்றைக்கு நான் பெருமதியான ஒரு ஆளாய் இருக்கிறேன். ஆண்டவருக்கும் நான் பெருமதியான ஒரு ஆளாய் இருக்கிறேன். ஆண்டவருடைய ஜனங்களுக்கும் நான் பெருமதியான ஒரு ஆளாய் கர்த்தருடைய வசனத்தை சுமந்து திரிகின்ற ஒருவனாய் இருக்கிறேன். இன்றைக்கு எனக்கென ஒரு மதிப்பு வந்திருக்கிறது, எனக்கென ஒரு பெருமதி வந்திருக்கிறது. இன்றைக்கு ஜனங்கள் என்னை பார்க்கும் பொழுது சந்தோஷப்படுகிறார்கள். ஆனால் என்னுடைய உண்மையான பழைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? என்னை பெற்ற தாயே சொல்லுவார், அம்மாவே சொல்லுவார், உன்னை பெத்ததை விட ஒரு எரும மாட்டை பிடிச்சி வயல்ல விட்டுருக்கலாண்டான்ட்டு உண்மையாக சொல்லுவாங்க. அப்படிதான் சொல்லுவாங்க. அந்த அளவு ஒரு தருதலையாய் தான் வீட்டில் இருந்தேன். அடிக்கடி எருமை மாடு எருமை மாடு என்று எனக்கு சொல்ல போய் நான் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வயதிலே நான் எருமை மாடை போய் பார்த்து அதற்கும் எனக்கும் என்ன ஒற்றுமை என்று ஆராய்ந்தேன். எல்லாம் நம்மளை மாதிரி தான். அந்த வயலுக்கு போகிறது, சேத்துல உழுகிறது, உருள்றது, புரள்றது எல்லாம் என்னைய மாதிரி தான். உருவம் கொஞ்சம் வித்தியாசம், அது கொஞ்சம் என்னைய விட கருப்பு. உண்மையாகவே அந்த சின்ன காலத்தில் போயிட்டு எருமை மாடை பார்ப்பேன், என்ன அம்மா அடிக்கடி இதை நம்மளை விட நல்லதாக சொல்கிறாங்க. அந்த அளவு ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு மனுஷனாகத்தான் வாழ்ந்தேன். அநேகருடைய வாழ்க்கையிலே அப்படித்தான். Jesus வருவதற்கு முன் அநேகருடைய வாழ்க்கையிலே பெருமதி இல்லை, மனம் இல்லை, நிறம் இல்லை, சுவை இல்லை, விலை இல்லை. ஆனால் ஆண்டவராகிய Jesus நமது வாழ்க்கைக்குள் வந்தவுடன் அதை அப்படி அவர் மாற்றுகிறார். பாருங்கள், ரட்சிப்பு என்ற ஒரு ஆசீர்வாதம் நமக்கு வந்தவுடன் நமது வாழ்க்கை அப்படியே மாறிவிடுகிறது. பாருங்கள், ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவர்களாய் இருக்கின்ற நாம் திடீரென தேவ ராஜ்யத்துக்கே பெருமதியானவர்களாக, தேவனுக்கு முக்கியமானவர்களாக மாறிவிடுகிறோம். ஆகவே இதுதான் ஆண்டவர் செய்ய விரும்பும் முதலாவது அற்புதம். அவர் செய்த முதலாவது அற்புதம். நமது ஆண்டவர் தரத்தின் தேவன், காட் ஆஃப் குவாலிட்டி.